ஹாய், இன்னைக்கு லஞ்சுக்கு நான் எதுவுமே குக் பண்ணல. அலாரம் அடிச்சிச்சு, ஆனால் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு சரி எந்திரிச்சிடலாம், ஒரு 5 மினிட்ஸ் தூங்கி எந்திரிச்சிடலாம்னு சொல்லிட்டு படுத்தேன். ஆனால் 6:15 அந்த மாதிரி தான் நான் எந்திரிச்சேன். மார்னிங்கே சுத்தமாக பாடி கோஆப்ரேட் பண்ணல, பயங்கர டயர்டாக இருந்தது. ஸோ பாபா வந்துட்டு நீ ரெஸ்ட் எடு, நான் வந்து ஆஃபீஸ்லேயே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. என்னதான் நம்ம டெய்லி வந்து ப்ரொடக்டிவாக இருக்கணும்னு எவ்வளோ நம்மளை புஷ் பண்ணாலும் என்னைக்காவது ஒரு நாள் பாடிக்கு நம்ம கண்டிப்பாக ரெஸ்ட் கொடுத்தே ஆகணும். அது வந்து உங்களுக்கே பாடி வந்து சொல்லும், கண்டிப்பாக நீ இது ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு ஒரு ரிமைண்டர் கொடுக்குற மாதிரி தான் சில டேஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டேஸ்லாம் வரும்போது உங்களை நீங்களே புஷ் பண்ணிட்டு அவ்வளோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி டைம் உங்களுக்கு பாடியே சொல்கிறப்போ கண்டிப்பாக நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும், அதில் எந்த மிஸ்டேக்குமே கிடையாது. ப்ராப்பரான அந்த 6 to 7 hours sleep இல்லைன்னா நம்ம என்னதான் ப்ரொடக்டிவாக இருக்கணும்னு புஷ் பண்ணாலும் அது கண்டிப்பாக நடக்காது. ஸோ என்னைக்காவது ஒரு நாள் நமக்குன்னு வந்து நம்ம பொறுமையாக எழுந்திரிச்சு பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட்டை பண்ணி சாப்பிட்றதுல ஒன்றும் தப்பில்லையே.